அற இலக்கியம் பழமொழி நானூறு, கல்வி ஒன்று முதல் பத்து பாடல்கள். நூல் அறிமுகம். பழமொழி நானூறு என்பது பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் ஒன்று. ஒரு நாட்டின் பண்பாட்டை உணர்வதற்கு அந்நாட்டு மொழியுள் வழங்கும் பழமொழிகள் பெரிதும் பயன்படுகின்றன. பழமொழிகளே அந்நாட்டு மக்கள்பால் அடிபட்டு வரும் மன இயல்புகளை எடுத்து காட்டுகின்றன. உலக வழக்காகிய இப்பழமொழிகளின் மேன்மையை கருதி இப்பழமொழிகளை கையாண்டு பொருள் சிறக்கச் செய்தல் நாவன்மையுடைய கற்றோர்க்கும் மற்றோர்க்கும் இயல்பாகிறது. பழமொழிகளை சிறந்த உரைநடை ஆசிரியர்கள் எவரும் கையாள்வார்கள். பழமொழிகள் பயின்று வர செய்யுள் நூல் இயற்றும் தன்மை பேரறிஞர் நூல்களில் காணப்படும். இங்ஙனம் பழமொழியின் பொருட்சிறப்பை உணர்ந்து அறிஞர் அவற்றை போற்றி கையாண்டாலும் தமிழ்நாட்டில் வழங்கிய சிறந்த பழமொழிகளை திரட்டி ஒவ்வொரு பழமொழியை கொண்டும் தாம் கருதிய சிறந்த பொருள்களை விளக்கமுறுத்த கருதிய சமண பெரும்புலவரான முன்றுறை அரையனாரின் செய்கையின் தனிப்பெரும் சிறப்பாக விளங்குவது இப்பழமொழி நானூறாகும். இவர் இயற்றிய இப்பழமொழி நானூற்றில் கடவுள் வாழ்த்து முதலாக நானூறு வெண்பாக்களும் நானூறு பழமொழிகளைக் கொண்டு திகழ்கின்றன. பழமொழி நானூறு கல்வி பாடல் ஒன்று. ஆற்றும் இளமைக்கண் கற்கலான் மூப்பின்கண் போற்றும் எனவும் புணருமோ? ஆற்ற சுரம்போக்கி உல்கு கொண்டார் இல்லையே, இல்லை மரம் போக்கி கூலி கொண்டார். இப்பழமொழியினுடைய பொருள், ஒரு வழியை ஒருவன் கடக்க விரும்புகின்றான் என்றால் ஒரு பேருந்தில் கடக்கின்றான். அவ்வாறு கடக்கின்ற பொழுது அந்த இடத்தை கடந்து சென்ற பின்பு அதன் தீர்வை பொருளை பெறுபவர்கள் இல்லை. அதுபோன்று ஒரு நீர்நிலையை ஒருவன் கடக்க வேண்டுமென்றால் ஓடத்தை பயன்படுத்தி அந்த நீர்நிலையை கடந்து செல்கின்றான். அவ்வாறு கடந்து சென்ற பின்பு அதனுடைய கூலியை பெறுபவர்கள் கிடையாது. அதுபோலவே கல்வியை கற்றற்குரிய இளமை காலத்திலேயே அக்கல்வியை கற்க வேண்டும். அவ்வாறு கல்லாதவன் முதுமை அடைந்தபின் கற்று வல்லவனாவான் என்று சொல்லுதல் கண்டிப்பாக இயலாத ஒரு காரியமாகும். ஔவையாரும் கூட இளமையில் கல் என்றார். அதேபோன்று கல்வியினுடைய சிறப்பை உணர்ந்த அவர் கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்று குறிப்பிடுகின்றார். இப்பாடலில் கருத்தாக அமைந்திருப்பது, கற்றற்குரிய இளமை பருவம் கழிவதற்கு முன்பே நாம் கல்வியை கற்க வேண்டும் என்கின்றார். இப்பாடலில் அமைந்துள்ள பழமொழி சுரம்போக்கி உல்குகொண்டார் இல்லையே, இல்லை மரம் போக்கி கூலி கொண்டார் என்பதாகும். பாடல் இரண்டு. சொற்றொரும் சோர்வு படுதலால் சோர்வின்றி கற்றோரும் கல்லாதேன் என்று வழியிறங்கி உற்றொன்று சிந்தித்து உழன்று ஒன்று அறியுமேல் கற்றோரும் தான் கல்லாதவாறு. இப்பழமொழியினுடைய பொருள் என்னவென்றால், நாம் நன்கு கற்று அறிந்த அறிஞர்களுடன் உரையாடுகின்ற பொழுது செய்துவிடும் சொற்குற்றம் காரணமாக நமக்கு சில தடுமாற்றங்கள் ஏற்படும். அவ்வாறு ஏற்படுகின்ற பொழுது அதனால் மனம் தளர்வு கொள்ளாமல் நன்கு கற்றறியும் வரை நாம் கல்லாதவரே என உணர்ந்து தனது கல்லாமை நிலைக்காக வருந்தி மனதை ஒருநிலைப்படுத்தி கற்பேன் என்று உறுதி கொண்டு முயன்று ஒன்றை நாம் கற்க வேண்டும். அவ்வாறு கற்றறியும் வரை நாம் மனதில் தான் ஒன்றையும் கல்லாதவரே என்பதை உணர்ந்து கற்க வேண்டும் என்கின்றார். இப்பாடலால் அறியக்கூடிய பொருள் என்னவென்றால், படிக்கும் தோறும் அறியாதவனாக நினைத்து ஒவ்வொன்றும் நாம் கற்க வேண்டும் என்கின்றார். இப்பாடலில் அமைந்துள்ள பழமொழி கற்றோரும் தான் கல்லாதவாறு என்பதாகும். பாடல் மூன்று. விளக்கு விலை கொடுத்து கோடல் விளக்கு துலக்கம் இன்று என்று அனைத்தும் தூக்கி விளக்கு மருள்படுவதாயின் மலைநாட என்னை பொருள் கொடுத்து கொள்ளார் இருள். மலைநாட்டினுடைய தலைவனே, ஒளி அற்று இருக்கின்றது என்பதை கருதியே அதற்குரிய நெய் முதலியவற்றை ஒருவர் பொருள் கொடுத்து வாங்கி அவ்விளக்கில் இட்டு அதனை விளக்கம் உடையதாக்கிக் கொள்கின்றார்கள். அப்படி ஏற்றிய விளக்கு வெளிச்சத்தை கொடுக்காமல் துலக்கம் இல்லாமல் அதுவே மங்கலாக எரிவதாயின் அதனால் என்ன பயன்? ஒரு பொருளும் இல்லை, ஒரு பயனும் இல்லை என்று குறிப்பிடுகின்றார். விளக்கின் ஒளியால் அனைத்தையும் தெளிவாக காணலாம் என்று அதற்கு பல பொருட்செலவை செய்கின்றார்கள். அதுபோலவே கல்வியை கற்க முனையும் பொழுது நல்லறிவு தருவனவாகிய நல்ல நூல்களையே முயற்சியுடன் கற்க வேண்டும். அவ்வாறு கற்காமல் பயனற்ற நூல்களை கற்பதனால் கல்வியினுடைய பயன் இல்லை என்கின்றார். இப்பாடலில் திரண்டிருக்கக்கூடிய கருத்து என்னவென்றால், ஞான நூல்களை நாம் கற்க வேண்டும் என்பதாகும். இப்பாடலுள் பயின்று வந்துள்ள பழமொழி பொருள் கொடுத்து கொள்ளார் இருள் என்பதாகும். பாடல் நான்கு. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடாகா தமவேயாம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவதில். இப்பாடலின் பொருள், கற்க வேண்டிய நூல்களை மிகவும் அதிகமாக கற்று அறிந்தவர்களே அறிவுடையவர்களாக கருதப்படுவார்கள். அத்தகைய அறிவினை உடையவர்களது புகழானது நான்கு திசைகளிலும் சென்று பரவியிருக்கும், செல்லாத இடமே இருக்காது. அதோடு மட்டுமல்லாமல் அவர்களுக்கு எந்த நாடும் வேற்று நாடாக ஆவதில்லை. அவர்களின் சொந்த நாடுகளாகவே அவை விளங்கும். அங்ஙனமானால் அத்தகையோர் செல்லும் வழிகளுக்கு கட்டுச்சோறு கட்டிச் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்கின்றார். எனவே கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் தம் நாடு போலவே மதித்து சிறப்பளிக்கும் நாடுகளாகும் என்கின்றார். இதைத்தான் கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்ற பழமொழி வாயிலாகவும் உணர்கின்றோம். இப்பாடலில் பயின்று வந்துள்ள பழமொழி ஆற்றுணா வேண்டுவதில் என்பதாகும். பாடல் ஐந்து. உணர்க்கு இனிய இந்நீர் பிறிது ஊழி இல் என்னும் கிணற்றகத்து தேரைப்போல் ஆகார். கணக்கினை முற்றப் பகலும் முனியாது இனிதோதி கற்றலின் கேட்டலே நன்று. இதன் பொருள், நாம் அருந்துதற்குரிய இனிய உவர்ப்பில்லாத நல்ல நீர் இந்த உலகத்தில் வேறு இடங்களில் இல்லையென்று நினைக்கும் கிணற்றினுள்ளே வாழும் தவளையைப் போல் தாமும் நினைத்திருக்காமல் நல்ல நூல்களை நான் முழுமையும் வெறுப்பில்லாமல் இனிதாக படித்து அறிதலைக் காட்டிலும் அறிஞர்களிடம் விரும்பி கேட்பதே நல்லது என்கின்றார். ஏனென்றால் கிணற்றில் உள்ள தேரை நாம் வாழக்கூடிய இடத்தில் இருக்கும் இந்த கிணற்று தண்ணீர் மட்டுமே நல்ல தண்ணீர் என்று கருதுகின்றது. பிற இடங்களில் நல்ல நீர் இல்லை என்று அது கருதுகின்றது. அதுபோன்று நாம் வருந்தி கற்கக்கூடிய அறிவுதான் நல்லறிவு என்று நாம் இருந்து விடாமல் நல்ல அறிஞர்கள் வாயிலாகச் சென்று அவர்கள் சொல்லக்கூடிய நல்ல கருத்துக்களை நாம் வருந்தி கற்பதை விட கேட்பதே நல்லது என்கின்றார். இதே கருத்தைத்தான் திருவள்ளுவரும் கற்றிலனாயினும் கேட்க என்கின்றார். கேள்வி என்ற ஒரு அதிகாரத்தையே படைத்து வைத்திருக்கின்றார். இப்பாடலில் அமைந்துள்ள பழமொழி கற்றலின் கேட்டலே நன்று என்பதாகும். பாடல் ஆறு. இப்பாடல் கரிகாற் பெருவளத்தானின் ஆற்றலை புலப்படுத்துகின்றது. உரைமுடிவு காணான் இளமையோன் என்ற நரைமுது மக்கள் உவப்ப நரைமுடித்து சொல்லால் முறை செய்தான் சோழன் குலவிச்சை கல்லாமல் பாகம்படும். இதன் பொருள், கரிகாற் பெருவளத்தானின் ஆற்றலை உணராத இரு முதியவர்கள் ஒரு வழக்கினை தீர்த்து கொள்வதற்காக அவனிடம் வந்தார்கள். அவனுடைய இளமையை கண்டதும், இவன் இளமை பருவத்தினனாக இருக்கின்றான், நாம் சொல்லும் வழக்கிலே முடிவினை காண முடியாதவன் என்று கருதி அவனை விட்டு புறப்பட்டுச் சென்றார்கள். அதனை அறிந்த அச்சோழ மன்னன் மறுநாள் நரைமயிரினை முடித்தவனாக தன்னை முதியவன் போல் ஒப்பனை செய்து கோலம் கொண்டு அங்கு வந்து அமர்ந்து அப்படி சொன்னவர்கள் மகிழுமாறு அவர்களுடைய வாக்குமூலங்களை கேட்டு நியாயமாக தீர்ப்பு வழங்கினான். எனவே குலத்துக்குரிய அறிவுச் செழுமை கற்று அறியாமல் இயல்பாகவே ஒருவனுக்கு வந்து அமையும் என்ற பொருள்படும்படி இப்பாடல் அமைந்துள்ளது. இப்பாடலில் பயின்றுள்ள பழமொழி குலவிச்சை கல்லாமல் பாகம்படும் என்பதாகும். பாடல் ஏழு. புலமிக்கவரை புலமை தெரிதல் புலமிக்கவர்க்கே புலனாம். நலமிக்க பூம்புனல் ஊர பொதுமக்கட்கு ஆகாதே பாம்பறியும் பாம்பினக்கால். இதன் பொருள், நன்மை மிகுதியாக உடைய அழகிய நீர்வளம் மிகுந்த நாட்டினுடைய தலைவனே, பாம்பின் கால்களை அதற்கு இனமான பாம்புகளே நன்றாக அறியும் திறம் உடையன. அதுபோலவே அறிவு திறத்தால் மிக்கவர்களுடைய அறிவின் செழுமையை அறிந்து கொள்ளுதல் அவரை போன்ற அறிவால் மிகுந்தவர்களுக்கே முடிவதாகும். அறிவு சிறப்பில்லாத சாதாரண மக்களுக்கு அவர் சிறப்பை அறிந்து கொள்ளவே முடியாது என்கின்றார். அறிஞரின் சிறப்பை அறிஞர்களே அறிந்து உணர்ந்து பாராட்டுவார்கள், அல்லாத பிறர் அறிவு செழுமையை உணர மாட்டார்கள் என்பதே இப்பாடலின் பொருளாகும். இப்பாடலில் பயின்று வந்துள்ள பழமொழி பாம்பறியும் பாம்பினக்கால் என்பதாகும். பாடல் எட்டு. நல்லார் நலத்தை உணரின் அவரினும் நல்லார் உணர்ப பிறர் உணரார். நல்ல மயிலாடு மாமலை வெற்ப மற்றென்றும் அயிலாலே போழ்ப அயில். இதன் பொருள், காட்சிக்கு இனியதாக தோன்றுகின்ற மயில்கள் ஆடிக்கொண்டிருக்கின்ற பெரிய மலைகளையுடைய மலைநாட்டின் தலைவனே, எஃகினை எப்பொழுதும் எஃகினை கொண்டேதான் பிளக்கலாம். அதனைப் போலவே நல்லவர்களின் நல்ல தன்மையை உணர வேண்டுமானால் அவர்களை விட நல்லவர்களே அதனை முறையாக உணர முடியும். தீயவர்கள் ஒருபொழுதும் அதை உணரவே மாட்டார்கள். வைரத்தை கொண்டுதான் வைரத்தை அறுக்க வேண்டும் என்ற உலகியல் வழக்கு பழமொழியும் இங்கு நினைவு கூறத்தக்கதாக அமைந்திருக்கின்றது. நல்ல தன்மை இல்லாதவர்களுடைய கண்ணுக்கு எவரும் நல்லவர்களாகவே தெரிய மாட்டார்கள்.
தீயவர்களாகவேதான் தெரிவார்கள் என்பது இப்பாடலின் பொருளாகும். ஒருமுறை கிருஷ்ண பரமாத்மா துரியோதனனை அழைத்து உலகில் யார் நல்லவர்கள் இருக்கின்றார்கள் என்று பார்த்து வரச் சொன்னபொழுது துரியோதனன் வந்து யாருமே நல்லவர்கள் இல்லை என்று சொன்னதாகவும், அதுவே தருமரை அழைத்து உலகில் யார் கெட்டவர்கள் இருக்கின்றார்கள் என்று பார்த்து வரும்படி சொன்னபொழுது உலகில் அனைவருமே நல்லவர்களாக இருக்கின்றார்கள் என்று தருமன் சொன்ன அந்த கதையும் இங்கு நினைவு கூறத்தக்கது. எனவே நல்லவர்களை அவர்களைக் காட்டிலும் நல்லவர்களால்தான் உணர முடியும் என்பது இப்பாடலின் கருத்து. இப்பாடலில் அமைந்துள்ள பழமொழி அயிலாலே போழ்ப அயில் என்பதாகும். பாடல் ஒன்பது. கற்றறிந்தார் கண்ட அடக்கம் அறியாதார் பொச்சாந்து தம்மை புகழ்ந்துரைப்பார். தெற்ற அறைகள் அருவி அணிமலை நாட நிறைகுடம் நீர் தளும்பல் இல். இப்பழமொழி அழகான எடுத்துக்காட்டு மூலம் கற்றறிந்த அறிஞரின் அடக்கத்தை நமக்கு விளக்குகின்றது. பாறை கற்களினின்றும் எழுகின்ற அருவிகளை மாலையாக அணிந்த மலைநாட்டினுடைய தலைவனே, நீர் நிறைந்த குடம் என்றைக்கும் ஆரவாரித்து அலைதல் இல்லை. அதுபோல நல்ல நூல்களை கற்று அறிந்த அறிஞர்கள் எப்பொழுதும் தன்னை வியந்து புகழ்ந்து கொள்வதில்லை. மாறாக கற்று அறியாத, எதையும் தெளிவாக உணர்ந்து கொள்ளாத பாமர மக்கள் தங்களை வாயார தெளிவாக புகழ்ந்து பேசிக்கொள்வார்கள் என்கின்றார். கற்றறிந்தவர்கள் தம்மை புகழ்ந்து பேச மாட்டார்கள் என்பது இப்பாடலின் கருத்தாகும். இப்பாடலில் பயின்று வந்துள்ள பழமொழி நிறைகுடம் நீர் தளும்பல் இல் என்பதாகும். தன்னை வியப்பிப்பான் தற்புகழ்தல் தீச்சுடர் நன்னீர் சொரிந்து வளர்த்தற்றால் என்ற நீதிநெறி விளக்க பாடலும் இங்கு ஒப்பு நோக்கத்தக்கதாகும். பாடல் பத்து. விதிப்பட்ட நூலுணர்ந்து வேற்றுமையில்லார் கதிப்ப அந்நூலினை கையுகந்தாராகி பதிப்பட வாழ்வார் பழியாய செய்தல் மதிப்புறத்து பட்ட மறு. இப்பாடல் உணர்த்தும் பொருள் என்னவென்றால், கற்க வேண்டியதென விதிக்கப்பட்ட நல்ல அறநூல்களை கற்று உணர்ந்து அவற்றிலே கூறப்பட்ட அறநெறிகளுக்கு மாறுபாடு இல்லாமல் வாழக்கூடியவர், அவ்வாறு விளங்கக்கூடியவர்கள் அந்நூலுக்கு மாறாக எழுந்த பிற நூல்களையெல்லாம் பொருந்தாது, இவை நமக்கு பொருத்தமில்லாத நூல்கள், இவற்றை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என கைவிட்டவருமாகிய ஒரு நிலைமைப்பட்டு வாழ்ந்து வரும் ஒரு சான்றோராக இருக்கக்கூடியவர் அவர்கள் பழியான செயல்களை செய்தால் அது எவ்வாறு தோன்றும் என்றால், சந்திரனிடத்துப்பட்ட களங்கத்தை போல அது எங்கு சென்றாலும் விளங்கித் தோன்றும், அவருக்கு இழிவையே அச்செயல்கள் தரும் என்று குறிப்பிடுகின்றார். எனவே கற்றவர்கள் செய்யும் பழிச்செயல் அவருக்கு மிகவும் பெரிய அவமானத்தை தரும் என்பது இப்பாடலின் கருத்தாகும். இப்பாடலில் மதிர்புறத்துப்பட்ட மறு என்ற பழமொழி அமைந்து வந்துள்ளது. பழமொழி நானூறில் கல்வி என்ற தலைப்பில் வந்துள்ள பத்து பாடல்களும் கல்வியினுடைய சிறப்பை மிக அழகாக எடுத்து இயம்பியிருக்கின்றன.